திரு கல்கி அவர்களின் சிவகாமியின் சபதம் பகுதி நான்கு. பொன்னி நதி தன் பல்லாயிரம் கைகளாலும் வளப்படுத்தி பொன் கொழிக்கச் செய்யும் கீழே சோழ நாட்டில் செங்காட்டாங்குடி என்கின்ற கிராமம் செழித்து விளங்கியது. இந்த கிராமத்தில் மாமாத்திரர் என்று பட்டம் பெற்ற பழங்குடியில் பிறந்த பிள்ளை பரஞ்சோதி. சோழ நாடு முழுவதும் உறையூர் சோழ மன்னர்களின் ஆட்சியின் கீழ் இருந்த பழைய காலத்தில் பரஞ்சோதியின் மூதாதைகள் ராஜசேவையில் ஈடுபட்டு படைத்தலைவராய் இருந்தவர்கள்தான். சோழ வம்சம் பழம்பெருமையை இழந்து பல்லவரின் ஆட்சி ஓங்கிய பொழுது மாமாத்திரர் குலமும் அதன் சிறப்பை இழந்தது. சென்ற சில தலைமுறைகளாக மாமாத்திரர்கள் போர் தொழிலையும் எல்லைக்காவை தொழிலையும் விட்டுவிட்டு விவசாய தொழிலை மேற்கொண்டிருந்தனர். இத்தகைய குலத்தில் பிறந்த பரஞ்சோதி குழந்தை பிராயத்திலேயே தந்தையை இழந்து தாயாரின் செல்லப்பிள்ளையாக வளர்ந்து வந்தார். முரடன், பொல்லாதவன் என்று அக்கம் பக்கங்களில் பெயர் வாங்கினார். சண்டை என்பது அவனுக்கு சர்க்கரையும் பாலுமாக இருந்தது. போர் தொழிலுக்கு உரிய சாதனங்களில் இயற்கையாக அவன் புத்தி சென்றது. வீராதி வீரர்கள் என்று புகழ்பெற்ற அவனுடைய மூதாதையர்களின் வீரரத்தம் அவருடைய தேகத்தில் அலைமோதி கொண்டு ஓடியது. கழி விளையாட்டு, கத்தி விளையாட்டு, மல்யுத்தம், வேலேறுதல் ஆகியவற்றில் அவன் அதிவிரைவாக தேர்ச்சி பெற்றான். பரஞ்சோதியின் தாயார் வடிவழகி அம்மை தன் ஏகபுத்திரனிடம் உயிரையே வைத்திருந்தாள். என்றாலும் பரஞ்சோதியின் முரட்டு காரியங்கள் அவளுக்கு பெரிதும் கவலையை அளித்தன. அந்த மூதாட்டி சிவபக்தி செல்வத்திலும் கலை செல்வத்திலும் சிறந்த குடும்பத்தில் பிறந்தவள். அவளுடைய தமையனார் திருவெண்காட்டுப்பதியின் புகழுடன் வசித்த மருத்துவர் சிவநேச செல்வர். செந்தமிழ் மொழியை நன்கு பயின்று இருந்ததோடு வடமொழியிலும் அவர் புலமை பெற்று விளங்கினார். வைத்திய கலையிலும் தேர்ச்சி பெற்று நோய் தீர்ப்பதில் வல்லவராயிருந்தார். அந்த சிவபக்தரின் மூத்த பெண்ணுக்கு உமையாள் என்று பெயர். அழகிலும் குணத்திலும் அவள் இணையற்று விளங்கியது போல் கல்வியிலும் சிவபக்தியிலும் சிறந்து விளங்கியவள். இந்த திருவெண்காட்டு பெண்ணை தன் மகனுக்கு மணம் முடித்து வைக்க வேண்டும் என்று பரஞ்சோதியின் அன்னை அந்தரங்கத்தில் ஆசை கொண்டிருந்தாள். ஆனால் நிறைவேறுமா என்ற சந்தேகமும் கவலையும் அவள் மனதில் குடிகொண்டிருந்தது. பல துறைகளிலும் புலமை மிகுந்த அவளுடைய தமையனார் இந்த முரட்டு பிள்ளைக்கு தன் அருமை பெண்ணை கொடுப்பாரா? பரஞ்சோதியை கல்வி கேள்விகளில் வல்லவனாக ஆக்க அவள் தாயார் எவ்வளவோ பிரயத்தனம் செய்தாள். ஆனால் பரஞ்சோதிக்கு கல்வி கற்பிக்க முயன்ற அண்ணாவிகள் எல்லோருமே தோல்வியையே அடைந்தனர். அவர்களில் ஒருவரது அதிக காலம் நீடித்து அந்த முயற்சியை செய்யவில்லை. ஒவ்வொருவரும் சில காலம் முயன்று பார்த்த பிறகு அந்த மூதாட்டியிடம் வந்து, அம்மா, உங்கள் புகன் வெகு புத்திசாலி, ஏக சந்தேகிரகி என்றே சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையும் கவனம் செலுத்தி ஒரு தடவை கேட்டால் போதும், உடனேயே தெரிந்து கொள்ளுகிறான். ஆனால் அந்த ஒரு தடவை அவனை கவனித்து கேட்கும்படி செய்வதற்கு எங்களுக்குள் பிராணன் போய்விடுகிறது. அவனுக்கு பாடம் கொடுக்கும் சக்தி எங்களுக்கு இல்லை என்று சொல்லிவிட்டு போய்விடுவர். இரண்டொரு அண்ணாவி மட்டும் பரஞ்சோதி விஷயத்தில் தண்ட உபாயத்தை கையாள பார்த்தார்கள். அதன் பயனாக அவர்கள் அவனுடைய தாயாரிடம் சொல்லிக் கொள்ளாமலே ஊரை விட்டு போகும்படி நேர்ந்து விட்டது. இதனாலெல்லாம் பரஞ்சோதியின் தாய் மிகவும் கவலை கொண்டாள். ஒரு வருஷம் பொங்கல் பண்டிகைக்காக பரஞ்சோதி வடிவழகி அம்மையும் திருவெண்காட்டுக்கு போயிருந்தனர். அங்கே பரஞ்சோதி உமையாளை பார்த்தார். உமையாளின் கல்யாணத்தை பற்றி பேச்சு நடப்பதை கேட்டார். தன் மாமனும் தாயாரும் தன்னை பற்றி வருத்தத்துடனும் கவலையுடனும் பேசிக்கொண்டிருந்தது அவனுடைய காதுகளில் விழுந்தது. எல்லாவற்றையும் சேர்த்து நிலைமையை ஒருவாறு தெரிந்து கொண்டான். அவர்கள் திருவெண்காட்டிலிருந்து திரும்பி திருச்செங்காட்டாங்குடிக்கு வந்த பிறகு ஒரு நாள் பரஞ்சோதியின் தாயார் தரையில் படுத்த வண்ணம் கண்ணீர் ஊத்து கொண்டிருந்தாள். எங்கேயோ வெளியில் போய்விட்டு வந்த பரஞ்சோதி இதை பார்த்து அவர் அருகில் சென்று உட்கார்ந்து கொண்டான். எதற்காக அவள் அழுகிறாள் என்று அவன் கேட்கவில்லை. அவளுக்கு சமாதானமும் சொல்லவில்லை. அம்மா, நான் ஒன்று சொல்லுகிறேன், நீ அதற்கு தடை சொல்லக்கூடாது என்றான். அன்னை கண்ணீரை துடைத்து கொண்டு, என்னடா என் கண்ணே என்றாள். நான் காஞ்சி மாநகருக்கு போகப் போகிறேன் என்று பரஞ்சோதி சொன்னதும் திடுக்கிட்டு எழுந்து உட்கார்ந்து விட்டாள் அவள். எதற்காக என்று கேட்டாள். கல்வி கற்கத்தான். அம்மா, இத்தனை நாளும் நான் கல்வி கற்காமல் வாழ்நாளை வீணாக கழித்து விட்டதை நினைத்து வருத்தமாயிருக்கிறது என்றான் பரஞ்சோதி. தாயாருக்கு ஆனந்த கண்ணீரும் துக்க கண்ணீரும் சேர்ந்தாற்போல் கண்களில் துளிர்த்தன. கல்வி கற்பதற்கு காஞ்சிக்கு போவானேன், இங்கேயே படிக்கக்கூடாதா குழந்தாய் என்றாள். இந்த ஊரில் இருக்கும் வரையில் எனக்கு படிப்பு வராது. நல்ல கல்வி பயிற்சி வேண்டுமானால் காஞ்சி மாநகருக்குத்தான் போக வேண்டும் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். இந்த பரதகண்டத்திலேயே காஞ்சியில் உள்ளவை போல் கல்லூரிகளும் கலைக்கூடங்களும் வேறு எங்கும் இல்லையாம். நான் எல்லாம் விசாரித்து தெரிந்து கொண்டேன் அம்மா என்றான் பரஞ்சோதி. அவன் கூறியது உண்மைதான். அந்த நாளில் காஞ்சி மாநகரமானது கலைமகளுக்கு உறைவிடமாயிருந்தது. வடமொழி கல்வி அளித்த வேத கடிகைகளும் தமிழ் கல்வி போதித்த திருமடங்களும் பௌத்தர்களின் மத போதனை கல்லூரிகளும் சமண சமய பள்ளிகளும் காஞ்சியில் நிறைந்திருந்தன. இன்னும் சித்திரம், சிற்பம், சங்கீதம் ஆகிய அருங்கலைகளை பயில்வதற்கும் சிறந்த கலைக்கழகங்களும் இருந்தன. இவற்றையெல்லாம் விட காஞ்சி மாநகருக்கு பெரும் சிறப்பு அளித்தது தமிழகமெங்கும் பெரும் கிளர்ச்சி உண்டாக்கிய சம்பவம் ஒன்று சில காலத்துக்கு முன்பு நிகழ்ந்திருந்தது. அது மகாவீரரும் மகா புத்திமானும் சகலகலா வல்லவருமான மகேந்திரவர்ம சக்கரவர்த்தி திருநாவுக்கரசரின் மகிமையால் சமண மதத்தை துறந்து சிவநேச செல்வர் ஆனதுதான். மருள் நீக்கியார் என்னும் இயற்பெயர் கொண்ட திருநாவுக்கரசர் சில காலம் தர்மசேனர் என்ற பெயருடன் சமண சமய போதகங்களில் புகழ்பெற்றவராக விளங்கினார். பின்னர் அவருடைய சகோதரி திலகவதியாரின் சிவபக்தி காரணமாக அவர் சமண மதத்தை துறந்து சிவன் அடியாரானார். அது முதல் தேனினும் இனிய தமிழ் மொழியில் சிவபக்தி ததும்பும் பாடல்களையும் தாண்டகங்களையும் அமுத வெள்ளமாக பொழிந்தார். அந்த தெய்வீக பாடல்களில் மகிமையில் ஈடுபட்ட மகேந்திர சக்கரவர்த்தி, நான் நாட்டுக்கு அரசன், தாங்கள் நாவுக்கு அரசர் என்று மருள்நீக்கியாரை போற்றியதோடு சமண மதத்தை துறந்து சிவநேசராகிவிட்டார். இந்த வரலாறு தமிழகமெங்கும் பரவி இருந்தது. மேற்கூறிய அதிசயங்களை பற்றி இந்த காலத்தில் எங்கெங்கும் வியப்புடன் ஜனங்கள் பேசிக் கொண்டிருந்தனர். மகேந்திர சக்கரவர்த்தியினது வேண்டுகோளின் பேரில் நாவுக்கரசர் காஞ்சியில் திருமடம் ஸ்தாபித்திருக்கிறார் என்றும் அந்த மடத்தில் தெய்வ தமிழ் மொழியும் தெய்வீக இசைப்பாடல்களும் கற்பிக்கப்படுகின்றன என்றும் நாடெங்கும் பிரசித்தமாகியிருந்தது. இந்த செய்திகளெல்லாம் பரஞ்சோதியின் காதுகளிலும் விழுந்திருந்தபடியால் தான் கல்வி கற்க காஞ்சிக்கு போகிறேன் என்று அவன் தாயாரிடம் கூறினான். ஏக புதல்வனை பிரிந்திருக்க வேண்டுமென்பதை நினைத்த வடிவழகி பெரும் வேதனை அடைந்த போதிலும் கல்வி கற்கப் போகிறேன் என்று அவன் கூறியது அவளுக்கு ஒரு பக்கத்தில் அளவில்லா மகிழ்ச்சியையும் அளித்தது. தாயாரின் சம்மதத்தை தெரிந்து கொண்ட பரஞ்சோதி, அம்மா, நீ மாமாவிடம் சொல்லி நான் கல்வி கற்று திரும்பி வரும் வரையில் உமையாளுக்கு கல்யாணம் செய்யாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று கூறிய பொழுது மகனுடைய மனநிலையை அறிந்து அன்னை மீண்டும் ஆனந்த கண்ணீர் வடித்தாள். பரஞ்சோதியின் தீர்மானத்தை அறிந்து அவளுடைய மாமனும் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தார். அந்த சிவபக்தர் திருநாவுக்கரசரை தரிசித்து அவருடன் நட்புரிமை பூண்டவராதலால் நாவுக்கரசருக்கு ஓலை எழுதி தருவதாக கூறினார். தமிழ்கல்வியோடு ஏதேனும் ஒரு கலையையும் அவர் கற்றுவர வேண்டும் என்றும் இதன் பொருட்டு தம்முடைய பழைய சிநேகிதரான ஆயனருக்கு ஓலை தருவதாகவும் கூறினார். பரஞ்சோதியின் மனநிலையை அறிந்து கொண்டு அவர் கல்வி பயின்று திரும்பியதும் உமையாளை அவனுக்கே மணம் செய்து தருவதாக உறுதியும் கூறினார். நல்ல நாள் சாரி நல்ல வேளையில் பரஞ்சோதி அன்னையிடமும் மாமனிடமும் ஆசி பெற்றுக்கொண்டு மற்ற எல்லோரிடமும் விடை பெற்றுக்கொண்டு காஞ்சி மாநகருக்கு புறப்பட்டான். புறப்படும் பொழுது கடைசியாக அவருடைய மாமன் கூறிய புத்திமதி என்னவென்றால், அப்பா பரஞ்சோதி, தூர வழி போகும்போது கையில் வேலுடன் நீ புறப்படுவது நியாயம்தான். ஆனால் வழிப்பிரயாணத்துக்கு மட்டும் வேலை துணையாக வைத்துக்கொள். காஞ்சி மாநகரை அடைந்ததும் வேலை தலையைச் சுற்றி வீசி எறிந்துவிட்டு அப்புறம் கல்வி கற்பதிலேயே முழு கவனத்தையும் செலுத்து என்பதுதான் அந்த அறிவுரை. மர்ம கயிறு. சிறைக்கூடத்தில் இருள் சூழ்ந்த அறைக்குள் கோரைப்பாயில் தன்னந்தனியாக படுத்திருந்த பரஞ்சோதிக்கு மேற்கூறிய மாமனுடைய புத்திமதி நினைவுக்கு வந்தது. காஞ்சி மாநகரை அடைந்ததும் மாமனுடைய புத்திமதியின் பிரகாரம் அவன் வேலை வீசி எறிந்துதான் செய்தான். ஆனால் அந்த பொல்லாத வேல் மதம் கொண்ட யானையின் மீது விழுந்து தொலைத்தது. அதனுடைய பலன்தான் தன்னை சிறையிலே கொண்டு வந்து சேர்த்தது என்பதை எண்ணிய பொழுது அவனுக்கு சிரிப்பு வந்தது. காஞ்சி மாநகர் சேர்ந்த நாள் முதல் இரவை தான் முதல் நாளான அன்று சிறையில் கழிக்க வேண்டியிருந்தது என்பதை அவனுடைய தாயும் மாமனும் அறிந்து கொண்டால் என்ன நினைப்பர்? தான் காஞ்சிக்கு புறப்பட்ட சமயத்தில் வீட்டுக்கு சுவருக்கு அப்பால் தனியாக நின்று கனியும் கண்ணீருடன் ததும்பிய கண்களினால் விடை கொடுத்த உமையாளுக்குத்தான் எப்படி இருக்கும்?
காஞ்சியில் தமிழ்கல்வியும் சிற்பக்கலையும் கற்றுக்கொண்டு திரும்பி ஊருக்கு போனதும் இந்த முதல் நாள் சம்பவத்தை சொன்னால் அவர்கள் ஒருவேளை நம்ப மறுத்தாலும் மறுக்கலாம். இன்று மத்தியானம் தன்னிடம் யாராவது இப்படியெல்லாம் நடக்கும் என்று சொல்லியிருந்தால் நம்பியிருக்க முடியுமா? சட்டென்று அவனுக்கு ஒரு விஷயம் நினைவுக்கு வந்தது. அந்த புத்த சன்னியாசி என்ன சொன்னார்? இன்று இரவு உனக்கு ஒரு கஷ்டம் வரும் என்று சொன்னார் அல்லவா? அது உண்மையாகிவிட்டதே. உண்மையிலேயே அவர் முக்காலமும் உணர்ந்த முனிவர்தானா? அன்று நண்பகலில் அந்த புத்த சன்னியாசியை சந்தித்த சம்பவத்தை நினைத்து கொண்டு பரஞ்சோதி தனக்குத்தானே நகைத்து கொண்டான். அந்த சம்பவம் பின்னே வருமாறு. காலையிலெல்லாம் வழி நடந்த பிறகு காஞ்சி நகர் இன்னும் ஒரு காத தூரத்தில் தானே இருக்கிறது என்று பரஞ்சோதி தெரிந்து கொண்டு சற்று இளைப்பாரி செல்லலாம் என்று சாலை ஓரத்தில் ஒரு மரத்தடியில் படுத்துக்கொண்டான். அவனுடைய தலைமாட்டில் மூட்டையும் அவன் பக்கத்தில் வேலாயுதமும் கிடந்தன. சிறிது நேரத்துக்கெல்லாம் சாலையோடு ஒரு புத்த சன்னியாசி வருவதை அவன் பார்த்தான். புத்தர்கள் அல்லது சமணர்களுடைய கூட்டுறவு கூடாது என்றும் அவர்களை கண்டால் தூர விலகி போய்விட வேண்டும் என்றும் அவனுடைய மாமனும் அன்னையும் மிகவும் வற்புறுத்தி கூறியிருந்தனர். எனவே தூரத்தில் புத்த சன்னியாசியை கண்டதும் பரஞ்சோதி கண்களை மூடிக்கொண்டான். அவர் தன்னை தாண்டி சாலையோடு தொலைதூரம் போகும் வரையில் தூங்குவது ஒரு பாசாங்கு செய்யலாம் என்று அவன் தீர்மானித்திருந்தான். சிறிது நேரத்திற்கெல்லாம் தன் அருகில் வந்து யாரோ நிற்பது போலவும் தன்னை உற்று பார்ப்பது போலவும் அவனுக்கு தோன்றியது. மெதுவாக கண்களை திறந்து பார்த்தான். பரஞ்சோதி அஞ்சா நெஞ்சம் படைத்த வாலிபன்தான். ஆனாலும் கண்ணை திறந்ததும் எதிரில் கண்ட காட்சி அவனை துணுக்குறச் செய்தது. புத்த சந்நியாசி அவனுக்கு அருகில் வந்து நின்று உற்று பார்த்து கொண்டிருந்தார். அவருடைய முகத்தோற்றம் அவனுக்கு அச்சத்தை அளித்தது. அதைவிட அவர் கையில் வாலை பிடித்து தலைகீழாக தொங்கவிட்டு கொண்டிருந்த பாம்பு அதிக அருவருப்பையும் பயங்கரத்தையும் அளித்தது. ஐந்தடி நீளமுள்ள அந்த நாக சர்ப்பம் உயிரில்லாதது. அதனுடைய உடலில் ரத்தம் கசிந்தது. பரஞ்சோதி பரபரப்புடன் எழுந்து, அடிகளே, இது என்ன வேடிக்கை? எதற்காக செத்த பாம்பை கையில் பிடித்து கொண்டிருக்கிறீர்கள்? தூர எறியுங்கள் என்றான். பிள்ளாய், இவ்வாறு காட்டுப்பிரதேசத்தில் தனியாக படுத்துறங்கலாமா? இத்தனை நேரம் இந்த நாகசர்பம் உன்னை தீண்டி இருக்குமே. நல்ல சமயத்தில் நான் வந்து இதை அடித்தேனா நீ பிழைத்தாயோ என்று சொல்லிவிட்டு அவர் செத்த பாம்பை தூர எறிந்தார். பரஞ்சோதி தன் முகத்தில் தோன்றிய புன்சிரிப்பை மறைத்து கொண்டு, அப்படியா அடிகளே, நான் தாய்க்கு ஒரே பிள்ளை. என்னை நீங்கள் காப்பாற்றியதற்காக என் தாயார் தங்களுக்கு ரொம்பவும் நன்றி செலுத்துவாள் என்றான். பிறகு அவன் மூட்டையும் வேலையும் எடுத்துக்கொண்டு எழுந்து நின்று, தாங்கள் திருநாமம் என்னவோ? என் தாயாரிடம் எப்பொழுதாவது தங்களை பற்றி சொல்ல நேர்ந்தால் என்பதற்குள் பிட்சு குறுக்கிட்டு, நாகநந்தி என்பார்கள். நீ எந்த விடத்துக்கு செல்கிறாய் தம்பி என்று கேட்டார். காஞ்சிக்கு போகிறேன் பரஞ்சோதி கூறியதும், நானும் அங்கேதான் போகிறேன், வழித்துணை ஆயிற்று, வா போகலாம் என்றார் நாகநந்தி அடிகள்.
இருண்ட சிறையில் கோரைப்பாயில் படுத்திருந்த பரஞ்சோதி, அந்த புத்த பிக்ஷு நாகநந்தி என்பது எவ்வளவு பொருத்தமான பெயர், அவர் முகத்தை பார்த்தாலே நாகப்பாம்பின் ஞாபகம்தான் வருகிறது என்றே எண்ணமிட்டான். நாகநந்தி அடிகள் வருங்காலத்தை ஞான திருஷ்டியில் அறிந்துதான் சொன்னாரோ அல்லது குருட்டாம்போக்காய் சொன்னாரோ, அவருடைய ஜோசியத்தில் முற்பகுதி வரை நிறைவேறிவிட்டது. தான் இப்பொழுது ஒரு கஷ்டத்தில் அகப்பட்டு கொண்டிருப்பது உண்மைதான். அவருடைய ஜோசியத்தில் இன்னொரு பகுதியும் நிறைவேறுமா? புத்த பகவானின் அருளால் அந்த கஷ்டம் நீங்கும் என்றாரே, அது பலிக்குமா? ஆம், பலிக்கத்தான் வேண்டும். உண்மையில் பரஞ்சோதி தன்னுடைய நிலையை குறித்து அதிகம் கவலைப்படவில்லை. ஏதோ தவறுதலால் தன்னை சிறையில் அடைத்திருக்கிறார்கள் என்ற உண்மை தெரியும் பொழுது தன்னை நிச்சயம் விடுதலை செய்து விடுவார்கள் என்று உறுதியாக அவன் நம்பினான். எனவே இன்றிரவு நிம்மதியாக தூங்குவதுதான் சரி. ஆனால் தூக்கம்தான் வரமாட்டேன் என்கிறது. எல்லாம் இந்த ஒரு ஜான் வயிறு செய்யும் காரியம்தான். இரவு ஒன்றும் சாப்பிடவில்லை அல்லவா? பசி வயிற்றை கிள்ளுகிறது. அதனால தான் தூக்கம் பிடிக்கவில்லை. நல்ல காஞ்சிவா நகரம். நெடுந்தூரம் யாத்திரம் செய்து வந்த அதிதிகளை இராப்பட்டினி போட்டு கொள்ளுகிற நகரத்தை பற்றி என்ன சொல்லுவது? Thanks for வாட்சிங். Please subscribe.